பால் ஃபர்ஸ்ட் வந்து திணை பார்த்தாச்சு, அது பால். பால் என்றால் வந்து பிரிவு என்று பொருள். சரியா? பால் என்றால் பிரிவு என்று பொருள். இந்த பாலை வந்து இரண்டு வகையா பிரிக்கிறோம். சரியா? ரெண்டு வகை. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உயர்திணை பால், இன்னொன்னு அக்ரிணை பால். இரண்டு வகையா பிரிச்சுட்டோமா பாலை? இப்ப இந்த இரண்டு வகைய அதுக்குள்ள ஒரு வகைப்படுது. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் உயர்திணை பாலை பார்க்கலாம். இந்த உயர்திணை பால் பாருங்க, இதை வந்து மூணா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு ஆண்பால், பெண்பால், பலர்பால். சரியா? ஆண்பால், பெண்பால், பலர்பால். இதுல ஆண்பால் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆண்பால் பாத்தீங்கன்னா ஆண்களை குறிக்கக்கூடியது. சரியா? இப்ப கோபால்ன்றது யாரு? ஆனா பெண்ணா? ஆண். அப்ப கலைவாணன் என்பது யாரை குறிக்கும்? ஆண். முருகன் என்பது யாரை குறிக்கும்? ஆண். பெண்பால் பாருங்க, பெண்களை குறிக்கக்கூடியது. மணிமேகலை என்ற பெயர் யாரை குறிக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை குறிக்கிறது. மகாலட்சுமி என்பது லட்சுமி, ராணி எல்லாமே யாரை குறிக்கிறது? ஒரு பெண்ணை குறிக்கக்கூடியது. சரியா? அப்ப பெண்ணை குறித்தா அது பெண்பால். இப்ப பலர்பால் நம்ம இந்த ரெண்டு பேரும் சேர்த்து அதை எண்ணிக்கையில அதிகப்படுத்தி குறிக்கக்கூடியது என்னன்னா உயர்திணை. அதாவது அந்த எண்ணிக்கை என்பது பார்த்தீங்கன்னா உயர்திணை மட்டும்தான் குறிக்கும். உயர்திணையில இருக்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து குறிக்கக்கூடியது பலர்பால் சொல்றோம். சரியா? இப்ப பாருங்க, மக்கள் யாரெல்லாம் இருப்பாங்க? ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க, குழந்தைகள் எல்லாருமே இருப்பாங்க. சரியா? அதுக்கடுத்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்ந்து இருப்பாங்க. இதுதான் என்ன சொல்றோம்? பலர்பால் சொல்றோம். அடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம்? உயர்திணை பால் பார்த்தோம். அடுத்தது அக்ரிணை பால் பார்த்தோம். இந்த அக்ரிணை பால் பாருங்க, அக்ரிணை பால் என்றால் அக்ரிணை பொருட்களை குறிக்கக்கூடியது. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அக்ரிணை பொருள்னா உயிர் உள்ள மற்றும் உயிரல்லாத பொருட்கள், மக்கள், தேவர், நரகர், அதாவது பகுத்தறிவு கொண்ட இவங்களை தவிர மற்ற உயிர் உள்ள மற்றும் உயிரற்ற எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது. இந்த டேபிள் சொல்லிட்டேன், ஆடு மாடு எல்லாத்தையும் சொல்லிட்டேன், பிணத்தை கூட நான் அந்த அக்ரிணை தான் சொல்லிட்டேன். சரியா? அந்த உயர்திணை வந்து நம்ம மூன்று வகை பார்த்தோம். அதாவது இந்த உயர்திணை பால்ல, இந்த அக்ரிணை பால்ல இரண்டு வகை இருக்குது. ஒண்ணு ஒன்றன் பால், இன்னொன்னு பலவின் பால். ஒரு சாதாரண விஷயம் தான். ஒன்றன் பால்னா ஒற்றை எண்ணிக்கை குறிக்கக்கூடியது தான், அவ்வளவுதான். இப்ப அந்த அக்னியில இருக்கக்கூடிய பொருள் என்னது? கல், மரம், மான், இதெல்லாம் ஒரு எண்ணிக்கையில இருக்க ஒரு நம்பர்ல இருக்கக்கூடியது ஒன்றன் பால் சொல்றோம். பலவின் பால்னா பலவற்றை குறிக்கக்கூடியது, அவ்வளவுதான். சரியா? பலவற்றை குறிக்கக்கூடியது. அவைனா நிறைய வீடுகள் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள், மான்கள் பார்த்தீங்கன்னா நிறைய. சரியா? அவ்வளவுதான். சரியா? மதிப்பு பன்மை. மதிப்பு பன்மை பாருங்க, இது எதுல வருதுன்னு பாத்தீங்கன்னா பால்ல தான். சரியா? பெரியோரில் ஒருவரை அவன் என்று கூறுதல் பொருந்தாது பொருந்தாது என்று கருதி அவர் என்று, சரியா, அவர் என்று பலர்பாலில் குறிப்பிடுவது உண்டு. இது மதிப்பு பன்மை என்று குறிப்பிடுகின்றோம். சரியா? அவருடைய அதாவது ஆசிரியர் வந்து ஒரு ஒரு மதிக்கத்தக்க ஒரு பதவியில் இருக்கார் ஒரு நபர். சரியா? அப்ப அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்.
அதை விட்டுட்டு ஆசிரியன் வந்தான், அதாவது இலக்கண முறை என்னது? ஆசிரியன் வந்தான். உடனே எங்க ஸ்கூல் பசங்க கேக்குறாங்க, வாத்தியார் வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு என்னது? ஆனா ஆசிரியர் வந்தா, ஆசிரியர் வந்தானா அப்படின்னு ஒரு பையன் கேட்டா அது இலக்கண முறை. ஆனா அவருக்கு என்ன பண்றோம், ஒரு அது வந்து பண்பாடு கிடையாது அப்படின்னு என்ன பண்றோம், நம்மளே ஒரு மரியாதை கொடுக்குறோம். சரியா? ஆசிரியர் வந்தார் அப்படின்னு, தலைவர் வந்தார், குடியரசுத் தலைவர் வந்தார். சரியா? இந்த மாதிரி கோபால் சொன்ன மாதிரி தாத்தா வந்தார். அப்ப அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம், மரியாதை கொடுத்து நம்ம அழைக்கிறோம். அதுதான் என்ன சொல்றோம், மதிப்பு பன்மைன்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, இருபால் பொதுப்பெயர். சரியா? இருபால் பொதுப்பெயர் நம்ம ஏற்கனவே இது பார்த்தோம், அது திணை வகைகளை பார்த்தோம். அந்த மாதிரி இதுல திணை பொதுப்பெயர் பார்த்தோம். இதுல வந்து இருபால் பொதுப்பெயர் பார்ப்போம். சரியா? இருபால் பொதுப்பெயர்னா ஒண்ணும் இல்ல, ஆண்பால் பெண்பால் இரண்டிற்கும் இடையே பொதுவா வரக்கூடியது. ரெண்டு பேரையும் குறிக்கலாம். சரியா? ரெண்டு பேரையும் என்ன பண்ணலாம், பொதுவா குறிக்கலாம். இங்க பாருங்க, பேதை, ஊமை, கவிஞர், இந்த மாதிரி பொதுவா நிறைய சொற்கள் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, அவன் பேதை. இந்த பேதை யாருக்கு பயன்படுத்துறோம்? பெண்ணுக்கு பயன்படுத்துறோம், பெண்பாலுக்கு பயன்படுத்துறோம். அடுத்தது இது அவன் ஆண்பாலுக்கு பயன்படுத்துறோம். அடுத்தது அவன் பேதை பெண்பாலுக்கு பயன்படுத்துறோம். சரியா? அப்ப இந்த பேதை என்ற வார்த்தை ஆணுக்கும் பெண்ணுக்கும், அதாவது ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பயன்படுகிறது. அப்ப என்ன சொல்லலாம், இருபால் பொது பெயர் சொல்லலாம். அடுத்து பாருங்க, ஊமை. ஊமை என்பது அவள் ஊமை, இது வந்து பெண்பாலுக்கு பயன்படுத்துற. அவன் ஊமை, அது ஆண்பாலுக்கு பயன்படுத்துற. அப்ப ரெண்டு பேருமே அது பயன்படுது. அதுக்கு அடுத்து பாருங்க, அவன் கவிஞர். சரியா? அவன் கவிஞர் என்பது பெண்பாலுக்கு பயன்படுத்துற, அவன் கவிஞர் என்பதை ஆண்களுக்கு பயன்படுத்துற. சரியா? அதே போல மேதை, அவன் மேதை, அவன் மேதை, இந்த மாதிரி பொதுவா பயன்படுத்தக்கூடிய பெயர் எல்லாமே என்ன சொல்லலாம், இருபால் பொது பெயர்.
அதாவது என்னது?
பால் பகா அஃறிணை பெயர்கள். சரிங்களா? பால் பகா அஃறிணை பெயர்கள் அப்படின்னா என்னன்னு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஒன்றன் பால் பலவின் பால் தான் பொருந்தும். ஒன்றன் பால் பலவின் பால் என்னும் அஃறிணை பெயர்கள் சில நேரங்களில் அறிய இயலாது. சரியா? சில நேரங்களில் அறிய இயலாது. அதனை அறிய அதனுடன் ஒரு வினைச்சொல்லை கொண்டே அறிய இயலும். சரியா? இது ஒன்றன் பாலா பலவின் பாலான்னு தெரியாது. ஆனா அதனுடன் வரக்கூடிய வினைச்சொற்களை வச்சுதான் என்ன பண்ண முடியும், அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதாவது நான் சொல்றது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்துல எழுதப்பட்ட இந்த இலக்கிய நூல்கள், அந்த நூல்களை பொறுத்து தான் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இந்த காலகட்டத்தில் என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா, இந்த கல்வி விதி பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த சப்ஜெக்ட் நீங்க முதல்ல பாத்துங்க. இப்ப நான் இதுக்கான பேரை மட்டும் சொல்றேன் பாருங்க.
பறவை, மரம், பனை. சரியா? பறவை, மரம், பனை. இத என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது ஒன்றன் பாலா பலவின் பாலா எனக்கு தெரியாது எனக்கு. சரியா? கான்செப்ட் அவ்வளவுதான். இது பறவை, மரம், பனை. இது ஒன்றன் பாலா பலவின் பாலா தெரியாது. ஆனா இந்த காலகட்டத்துல இப்ப நமக்கு தெரியும் பறவையா ஒண்ணுதான் குறிக்கணும். ஆனா அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, அந்த பறவைனா பாத்தீங்கன்னா ஒன்றன் பாலா பலவின் பாலா தெரியாது. அது கூட வரக்கூடிய வினைச்சொற்களை வச்சுதான் கண்டுபிடிச்சாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும் ஒருமை பெண்மை வீதியில கல் வீதி வச்சா கல் வீதி தான் முடியும் நம்ம படிச்சிருக்கோம். சரியா? அதுதான் என்ன சொல்றேன்னா, இந்த கல் வீதி ஓரமா எழுதியிருக்கேன். இப்ப பறவை, மரம், பனை. சரியா? இது ஒன்றன் பாலா பறவை பாலா எப்படி கண்டுபிடிக்க பாருங்க. பறவை வந்தது, இது ஒன்றன் பாலா பறவை பாலா? ஒன்றன் பால். அது எடுத்து பாருங்க. பறவை வந்தன, பறவையின் பால். சரியா? இப்ப புரியுதா? அப்ப அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா, அது ஒன்றன் பாலா பறவையின் பாலான்னு கண்டுபிடிக்கணும்னா அது கூட வரக்கூடிய வினைச்சொற்களை வச்சுதான் கண்டுபிடிச்சாங்க. சரியா? அது வந்து பார்க்கலாம். மரம் வளர்ந்தது, ஒன்றன் பால்.
ஒன்றன்
அடுத்தது மரம் வளர்ந்தன, பனை நின்றது, பனை நின்றன. இப்ப நம்ம படிச்சா இப்ப எப்படி படிப்போம்? கல்வி பறவைகள் வந்தனன்னு வரும். சரியா? இப்ப இதுல என்ன பண்ணுவோம்? பறவை வந்தது கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்ப இந்த ஒன்றன் பாலா பறவையின் பாலான்னு சொல்லிட்டு அவங்க அறிவுக்கு அப்ப என்ன செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரிதான் பயன்படுத்தினாங்க. இதுல அந்த பறவை மரம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அது ஒருமைக்கும் பயன்படுத்துவாங்க, பன்மைக்கும் பயன்படுத்துவாங்க. அவ்வளவுதான். சரியா? இதுக்கு ஒருமைக்கும் அதேதான், பன்மைக்கும் அதே தான் பயன்படுத்துவாங்க. சரியா? இதை வந்து நீங்க என்ன செய்யக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒருமை பன்மை படிக்கும் போது மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு இவ்வளவுதான். சரியா? திணை பார்த்தாச்சு, பால் பார்த்தாச்சு, அடுத்தது எண். சரியா? இது மூணாவது. பொருள்களின் எண்ணிக்கையை குறிப்பது எண் எனப்படும். அதாவது பொருள்களின் எண்ணிக்கையை குறிப்பது எண் எனப்படும். இது இரண்டு வகைப்படும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒருமை, இன்னொன்னு வந்து பன்மை. சரிங்களா? ஒருமை என்பது நம்ம என்ன படிச்சிருக்கோம்? அதாவது இந்த பால் படிச்சிடல, மொத்தம் 5 வகை படிச்சிருக்கோம். அதுல ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், இந்த மூணையும் குறிக்கக்கூடிய, அதாவது ஒரு பொருளை மட்டும் குறிக்கக்கூடியது. சரியா? இப்ப ஆண்பால்னா முருகன் பிரகாஷ், பெண்பால்னா மணிமேகலை, லட்சுமி, ராணி, அது மாதிரி ஒரு ஆளை குறிக்கும். ஒன்றன் அது மாடு, அது மாதிரி குறிக்கக்கூடியது எல்லாமே ஒன்றன் பால். சரியா? இப்ப இந்த ஒரு பொருளை குறிக்கக்கூடியது நம்ம சொல்லிட்டோம், ஒருமை சொல்லிட்டோம். சரியா? இதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். முருகன், முருகன் வந்து எத்தனை பேரு?
ஒண்ணுதான்.
ஒண்ணுதான். கல் அது குழலி மரம், அவ்வளவுதான்.
ஒன். ஒன்.
சரியா? இப்ப இது முடிஞ்சா பன்மை அப்படின்னு இதுலயும் பாத்துங்க. பல பொருளை குறிக்கக்கூடியது பன்மை சொல்றேன். சரியா? இதெல்லாம் இரண்டு வகை இருக்குது. ஒண்ணு பலர்பால்.
பலர்பால், அடுத்தது பலவின்பால். சரியா? பலர்பால், பலவின்பால். இப்ப பலர்பால் பார்க்கலாம். அவர்கள், ஆண்கள், பெண்கள், இதெல்லாம் எத்தனை பேர் குறிக்கிறது? நிறைய பேர் குறிக்கிறது. அடுத்தது அவை, மாடுகள், பலவின்பால். சரியா? இது வந்து இந்த பலவின்பால் எதுல வரும்? அக்ரிணையில வரும். சரியா? முடிஞ்சு இந்த டாபிக்.